சிறுவர்கள், புதுமுகங்களை வைத்து சிறு பட்ஜெட்டில் Chennai 28 படத்தை இயக்கினார் வெங்கட் பிரபு. ரஜினி முதல் பாராட்டாத நடிகர்களே இல்லை. ஒரே இரவில் தேடப்படும் இயக்குனரானார். அடுத்து இயக்கிய சரோஜா படமும் கை தூக்கிவிட்டது. மூன்றாவது படத்திலே அவரது சம்பளம் கோடியை தொட்டது. ரஜினியின் மகள் தயாரித்த கோவா படத்தை இயக்கினார். அது அவருக்கு கை கொடுக்கும் படமாக அமையவில்லை. ஆனாலும் அஜித், சூர்யா, கார்த்தி படங்களை இயக்க வாய்ப்பு தேடி வந்தது. Mankatha, Mass, பிரியாணி படங்களை இயக்கினார். இதில் Mankatha அவர் பெயரை காப்பாற்றியது. மற்ற இரண்டு படங்களும் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. இது அவருக்கு சறுக்கலாக அமைந்ததா. ஹீரோக்களை மாற்றினாலும் நட்பு நடிகர்களை மறக்காமல், குறிப்பாக Pramji யை ஒவ்வொரு படத்திலும் வெங்கட் பிரபு இணைத்துக் கொள்வதே கோலிவுட்டில் சிலர் விமர்சிக்கின்றனர். இது தவிர ஆங்கில படங்களை தழுவி இவரது கதைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன என்ற இணையதளவாசிகளின் விமர்சனமும் வெங்கட் பிரபுவுக்கு சாதகமாக இல்லை. நண்பர்களிடம் சிரித்து பேசி ஜாலியாக இருக்கும் வெங்கட் பிரபு தன்னையோ படத்தையோ விமர்சிக்கும் இணையதள ரசிகர்களுக்கு கோபமாக பதிலளித்து அவர்களை அரவணைக்க தவறி விடுவதும் ஆரம்பகால படங்களில் இவர் பெற்ற வரவேற்பை இழப்பதற்கு காரணமாகி விடுகிறதாம். பெரிய நடிகர்களிடமிருந்து அழைப்பு இல்லாததால் தற்போது சத்தமில்லாமல் சிறு பட்ஜெட்டில் ஒரு படம் இயக்கி வருகிறார் வெங்கட் பிரபு.